ஓய், நான் தான் இங்க மாடிக்கு ஓனர். யாரும் குப்பையும் போடக்கூடாது, யாரும் இங்க வரக்கூடாது.
தட்டு. ஏய், நான் தான் இந்த மாடிக்கு ஓனரு. நீ எந்த குப்பையும் போடக்கூடாது.
நான் தான் ஓனரு, நீ தான் இந்த நான் தான் ஓனர், நீ தான் எந்த குப்பையும் போடக்கூடாது.
நான் தான் ஓனரு.
ஃபர்ஸ்ட் மாடி விட்டு போடா.
நீ போட.
நீ போடா, நான் தான் இந்த மாடிக்கு ஓனரு.
நான் தான் ஓனரு. நான் தான் ஓனரு.
நான் தான் ஓனரு.
நீ போ, நான் தான் ஓனரு.
நான் தான்டா ஓனர், நீ போடா.
இப்போ நீ போகக்கூடாது. சரி, ஒரு டாஸ்க் வச்சுக்கலாம்.
சொல்லு.
டாஸ்க்கு தான்.
இல்ல, நான் சொல்ற டாஸ்க்கு தான்.
இல்லை, நான் தான் சொல்லுவேன் டாஸ்க்கு.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன். மாடி விட்டு போடா ஃபர்ஸ்ட். நான் தான் ஓனரு.
இதுதான் கேமு. நெல்லிக்காய் யார் ஹைட்டாக தூக்கி போடுறாங்களோ அவங்க தான் இந்த மாடிக்கு ஓனரு.
சரி வா பார்த்துக்கலாம். நான் தான் கிட்ட தூக்கி போடுவேன்.
ஓகேவா?
ஃபர்ஸ்ட் இப்போ நான் போடுறேன் கைஸ். ஓகே
இங்கே வந்துருக்கு.
ஓகே, போடுறேன், திருப்பி போடுறேன். ஓகே,
இதுவும் இங்கே தான் வந்திருக்கு.
தெரிஞ்சிருக்கும், நாங்கள் தெரிஞ்சிருக்கோம். இப்போ இன்னொன்று இது போடுறேன். இதுவும் நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்னும் ஒன், லாஸ்ட் ஒன் போடுறேன் கைஸ். தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் போடுறேன் கைஸ். இப்போ நான் போடுறேன். தெரிஞ்சிருக்கும். திரும்பி நான் போடுறேன். அது ஏன் நீ தரும். நீ தாண்டா சொல்லணும்.
நான் தான் இந்த மேட்ச், நான் தான் இந்த ரவுண்ட் வின்னு.
நான் தான் அதிகமாக, நான் தான் வின்னேன்.
நான் தாண்டா வின்னு, போடா. நான் தான் இந்த மாடிக்கு ஓனரு.
நான் தான் வின்னேன்.
நான் தான் ஓனரு, நான் தான் வின்னு, போ.
சரி, நம்ம டாஸ்க் வச்சுக்கலாம். கிட்ட தூக்கி போட யார் ஃபஸ்ட்டு போய் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
சரி வா பார்த்துருவோம் யார் வின் பண்றாங்கன்னு.
பார்த்துருவோம்.
ஐயோ, என்னடா சாசா போய் எடுத்துருச்சு.
அப்ப இந்த மாடிக்கு சாசா தான் ஓனரு. ச்சே.
இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் அதான் ஓனர்.
Sasha இந்தா.
எங்களை மாரி நீங்களும் சண்டை போட்டுக்காதீங்க. உங்க வீட்டில் ஏதாவது பெட்ஸ் இருந்தீங்கன்னா அவங்கள நீங்க ஓனரா போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sasha nd சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.